Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் பதிமூன்றாம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், Joshua chapter twenty one verse forty five. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக சொன்ன வாக்குத்தத்தங்கள், நல்ல வார்த்தைகள் ஒன்று கூட தவறல பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த பகுதியை நீங்க வாசிக்கும் போது அதை புரிஞ்சு கொள்வீங்க. இது எப்போ நடக்குதுன்னா, கானான் தேசத்துக்குள்ள அவங்க உள்ள வந்து அந்த கானான் தேசத்தை எல்லாம் அவர்கள் பங்கிட்டு அதிலே அவர்கள் சுகமாய் இருக்கிறார்கள். அப்பொழுது யோசுவா இதை ஞாபகப்படுத்தி அவர்களுக்கு சொல்லுகிறார். நாற்பத்தி மூணாவது வசனத்துல பார்க்கும்போது, இந்த பிரகாரமாக கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை எல்லாம் கொடுத்தார். அவர்கள் அவைகளை சுதந்திரித்து கொண்டு அவைகளிலே குடியிருந்தார்கள். கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாற பண்ணினார். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்களையெல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆமேன். ஒன்று கூட தவறல. ஆண்டவர் கானானுக்குள்ள கூட்டிட்டு போவேன்னு வாக்கு கொடுத்தாங்க. ஆபிரகாமுக்கே அந்த வாக்கு தத்தத்தை தேவன் கொடுத்தார். எகிப்திலிருந்து தேவன் அவர்களை கொண்டு வந்தார். நமக்கெல்லாம் தெரியும், அந்த எண்ணாகமம் புஸ்தகத்துல வாசிக்கும் போது மோசே என்ன செய்கிறார்? ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒரு ஒரு நபரை அனுப்புகிறார். கானானை போய் வேவு பார்த்துட்டு வாங்க, ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிற அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம், அதை போய் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் பன்னிரெண்டு பேரை அங்கே அனுப்புகிறார். அதுல பத்து பேர் திருப்பி வந்து என்ன சொன்னாங்க, அது ரொம்ப நல்ல தேசம், ஆனா அங்க ராட்சசர்கள் இருக்கிறார்கள், அது பயங்கரமான தேசமாக காணப்படுகிறது, அவங்களுக்கு முன்னால நம்மெல்லாம் வெட்டுக்கிளி மாதிரி இருக்கிறோம், அவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க, நம்மளாலலாம் அந்த தேசத்தை சுதந்திரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ரிப்போர்ட்டை கொண்டு வந்து அவர்களுடைய மனதை சோகப்படுத்தி இளைக பண்ணினார்கள். வசனத்துல நீங்க வாசிக்கும் போது நம்ம என்ன பார்க்கிறோம்? நைட் முழுதும் அவங்க அழுறாங்க. என்ன அழுறாங்க? ஏன் நாங்க எகிப்துல இருந்து வந்தோம், நாங்க எகிப்திலேயே மரித்து போய் அங்கேயே எங்களுக்கு கல்லறைகள் இல்லையா, இங்க வந்து தான் நாங்க சாகணுமா அப்படின்னு என்னென்னலாமோ தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ஆண்டவரே ஆண்டவரையே கோபமூட்டினார்கள் என்று நம்ம அறிந்திருக்கிறோம். யோசுவாவும் காலேபும் மாத்திரம்தான் என்ன சொன்னாங்க, அப்படி யாருமே சொல்லாதீங்க, அது தேவன் நமக்கு கொடுக்கிற தேசம், கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? அங்க அனாக்கியர் இருந்தா என்ன, ராட்சசர்கள் இருந்தா என்ன, கர்த்தர் எல்லாரையும் முறியடித்து நம்மளை அந்த தேசத்துக்கு கொண்டு போவாரு, இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி அவர்கள் பேசினதை கர்த்தர் பார்த்தார். அப்ப ஆண்டவருக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும். ஆண்டவர் கூட்டிட்டு வந்ததே என்னது, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம கூட நிறைய நேரம் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை என்ன செய்கிறோம்? இதெல்லாம் எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நான் பார்ப்பேனா, இல்லை என் பிள்ளைங்கெல்லாம் மாறுவாங்களா, பின்மாற்றத்துல தான் போறாங்களே தவிர ஒரு நாளும் மாறுற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவோ ஆண்டவரை ஆண்டவரை விசனப்படுத்துகிற, ஆண்டவரை நோகப்படுத்துகிற எத்தனையோ வார்த்தைகளை பேசுறோம்ல. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தால் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். ஆமேன். அவர் வார்த்தையில் உண்மையுள்ள தேவன். ஆமேன். ஆண்டவர் சொல்லுகிறாரு, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவது இல்லை. வானம் பூமி ஒளிந்து போகுமா? யோசிச்சு பாருங்க. நம்மளால வானமும் பூமி ஒளிந்து போகும்னா அதை நம்மளால நம்பவே முடியலல்ல, அதை நம்மளால நம்ப முடியல. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தர் உங்களை வாழ்க்கையில சொன்ன ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளும் ஒவ்வொரு வாக்கு தத்தங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் அவைகள் இருக்கிறது அல்லவா, அது நிறைவேறும். ஆண்டவர் சொன்னபடியே தடைகள் வந்ததுதான், கஷ்டங்கள் வந்தது உண்மைதான், பிரச்சனைகள் வந்தது, எதிரிட்டு வந்தவர்கள் இருந்தார்கள் தான். ஆனா தேவன் வார்த்தையை நிரூபித்தார் அல்லவா. அந்த ஜெனரேஷன்ல ஒருத்தர் கூட உள்ள வரல, யோசுவாவும் காலேபும் மாத்திரம் வந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எவ்வளோ அருமையான தேவன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை பற்றி கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஊழியத்தை குறித்து ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், என்ன தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கர்த்தர் பேசி இருக்கிறார். நம்மளுக்கு நிறைய நேரம் பலவீனம் வரும்போது, நான்லாம் பாப்பனா, நான் என் பிள்ளைங்களுடைய கல்யாணத்தை பாப்பனா, நான் அதை பாப்பனா, இதை பாப்பனா அப்படின்னு தேவையில்லாம என்ன செய்திடுறோம். அப்படியே நெகட்டிவா நம்ம ஒரு நெகட்டிவ் வேர்டு வாயில வந்துருச்சுனாலே அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக நெகட்டிவாகவே பேச ஆரம்பிச்சிருவோம். அது ஆண்டவருக்கு எவ்வளோ துக்கமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி பேசினது நிமித்தமாகத்தான் ஒருத்தர் கூட கானானுக்குள்ள வரல. நம்ம அப்படி பேசக்கூடாது. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். ஆமென். நமக்கு பலவீனம் இருக்கலாம், இன்னைக்கு நமக்கு பிரச்சனை இருக்கலாம், இன்னைக்கு கா சூழ்நிலைகள் வார்த்தைக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிற மாதிரி தெரியலாம். ஆண்டவர் சொன்ன நல் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தவறி போகவில்லை. ஆமேன். ஒரு வார்த்தை கூட கீழே விழல, ஒரு வார்த்தை கூட தவறல, எல்லாம் நிறைவேறிற்று. ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேறிற்று. ஆமேன். உங்க வாழ்க்கையில தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நூறுக்கு நூறு நிறைவேறும். ஆமேன். இன்னைக்கு நம்ம எவ்வளோ ப்ராமிஸ் பண்றோம், நம்மளால கீப் அப் பண்ண முடியல. ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல, அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் அதை நிறைவேற்றாமல் இருப்பாரோ. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். அதை பற்றி கொள்ளுங்க, அதை நம்புங்க பிரியமானவர்களே. விசுவாசத்தோடு அதை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ காண்பாய், உனக்கு நீடித்த ஆயுசு நாட்களை நான் கொடுப்பேன். ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஆண்டவர் இதெல்லாம் நிறைவேறும். உங்க பிள்ளைங்களை குறித்து ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு? அவர்கள் பாழான ஸ்தலங்களை கட்டுவார்கள் என்ற வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறீர்களா? இன்னைக்கு ஒருவேளை அதுக்கு அப்படியே எதிர்மாறா பிள்ளைங்க நடக்கிற மாதிரி இருக்குதா? நம்புங்க, ஆண்டவர் அதை மா நடத்துவார். ஆண்டவரே, என்னுடைய மகன் பாழான ஸ்தலத்தை கட்டுவான். ஆண்டவரே, என் மகா பாழான ஸ்தலங்களை பாழாய் போகிற ஜனங்களை மீட்டு கொண்டு வருகிற தேவ ஊழியத்துல ஒரு நாள் வருவாங்கன்னு சொல்லி விசுவாசிங்க. ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. கானானுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாரு, ஆண்டவர் கொண்டு வந்தார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை தேவஜனம் சுதந்திரித்தார்கள். ஆமென். அந்த சுதந்திரிப்பை ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற கானானுக்குள்ள நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு அந்த ப்ராமிஸ் லேண்ட், அந்த வாக்குத்தத்தத்தின் தேசத்தை சுதந்திரிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. Joshua இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?